அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது சூரிய கிரகணத்தை பற்றி ஒரு சின்ன தகவல். இது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அமாவாசை அன்னைக்கு இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அதிகாலை 3:24 வரைக்கும் நடக்கக்கூடிய சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் நடைபெறக்கூடிய அமைப்பின் காரணத்தினால இது இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறது நம்ம பஞ்சாங்கத்தில் பார்த்துருக்கோம். மேற்கொண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சூரிய கிரகத்தினால பாதிப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டுக்கு பாதிப்புகள் கிடையாது. இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துக்கு சூரியன் ஒருவனை என்கின்ற அமைப்பின் மூலியமாக இந்த சூரிய கிரகணத்தின் பொழுது நம்ம வீட்டில் தர்பை புல், அருகம்புல் போன்றவைகளை எல்லாம் உபயோகித்து நம்ம வீட்டை பாதுகாப்பு பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த கிரகணம் முடிந்ததுக்கு பிறகு கல்லுப்பு போட்டு நம்ம கங்கா ஸ்நானம் எனக்கூடிய அமைப்பை செய்யக்கூடியது சிறப்பாக இருக்கும். இது வந்து கிரகணம் வந்து முடிந்ததுக்கு பிறகு செய்யக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இந்த கிரகணம் ஆரம்பிக்கும் பொழுது செய்யக்கூடிய உன்னதமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இது இரவு 11 மணிக்கு தொடங்கி 3:24 வரைக்கும் நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்தில் வந்து தங்களுடைய பள்ளி படிப்பு, புத்தகங்கள் வாசிக்கிறது, இந்த அரசு வேலைக்கு தகுந்த மாதிரி போகிறது, பேங்கிங் எக்ஸாமு, ரயில்வே எக்ஸாம், இந்த மாதிரி வந்து ஒரு போட்டித் தேர்வுகளுக்கு போகிறவங்க இந்த சூரிய கிரகணத்தை பயன்படுத்தி அந்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை செய்யும் பொழுது சரி கண்டிப்பாக வந்து இதில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா வித்யாரம்பம் அப்படிங்கிறக்கூடிய அமைப்பில் நீங்கள் எல்லா வேலையும் செய்யலாம். அப்படி கொஞ்சம் வயது மூத்தவர்கள் இது எனக்கு படிப்பு தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இறை துதியை வந்து வேண்டுவது சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு மோட்சத்துக்கு உண்டான வழியை கிடைக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கும். அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை அந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாருங்கள். நன்றி, வணக்கம்.